நிச்சயமாக நாம் உமக்கு சிந்தனைக்குரிய ஏழையும் மகத்தான குரானையும் வழங்கியிருக்கின்றோம்.
ஆம்,
இந்த சிந்தனைக்குரிய ஏழு என்னன்னு தெளிவான விளக்கம்.
நிச்சயமாக நாம் உமக்கு சிந்தனைக்குரிய ஏழையும் மகத்தான குரானையும். குரான் என்ன? மறை. குரான்னா மறை, வேதம், மறை. மறைவானது இது புஸ்தகம் இல்லையா? கையில் வச்சுக்குது, எதுவும் தெரியுது. அங்கே என்ன மறைவானது என்ன இருக்குது? அந்த எழுத்து எல்லாமே தெரியுது இல்லையா? அந்த எழுத்துக்குரிய அர்த்தம் எனக்கு தெரியுது இல்லையா? அப்புறம் என்ன இல்லை மறைவானது? உள்ளத்தில் வழிகாட்டப்படுறோம் இல்லையா? அந்த வழிகாட்டுதல் என்னை மனிதனாக இருப்பதற்கு தான் வழிகாட்டப்படுறோம். நேர்வழி அப்படின்னா நான் மனிதனாக இருப்பதற்கான வழின்னு அர்த்தம். நான் மனிதனாகிய நான் மனிதனாக இருப்பதற்கான அந்த வழி நேர்வழி. இப்போ நான் என்னை எவ்வாறு என்னை நான் விரும்புகிறேனோ அப்படித்தான் மற்றவங்களையும் நான் விரும்புகிறேன். இதுதான் மனிதன், மனித தன்மை. அதற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு விளக்கம் உங்களுக்கு உள்ளத்தில் வருகிறது இல்லையா? அதான் குரான், அதான் மறை, அதான் வேதம். மறைவானதை அறிவிக்கக்கூடியது அப்படின்னா உங்கள் உள்ளத்தில் அறிவிக்கக்கூடியது. அது யாரும் பார்க்க முடியாது. உங்க உள்ளத்தில் என்ன நீங்கள் விளங்கிக்கிட்டீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். நான் விளங்குனது நான் செய்கிறது வேற மாதிரி செய்யலாம். என் உடலை கொண்டு நான் செய்யக்கூடிய காரியம் அல்ல, அதைத்தான் மற்றவர்கள் பார்ப்பார்கள். அதற்குரிய கூலி அல்ல வழங்கப்படுவது. நான் உள்ளத்தில் என்ன தெளிவு பெற்றேனோ அதற்குரிய கூலிதான் என்னுடைய இறைவனிடத்தில் இருந்து. என்ன கூலி? நான் மனிதனாக இருக்கின்றேன், இன்னும் மனிதனாக, இன்னும் மனிதனாக, இன்னும் மனிதனாக, மனிதனாக நான் ஒவ்வொன்றாலும் வாழ்வதற்கான வழி மறைவாக எனக்கு அறிவிக்கப்படுகிறது. குரான்னா சிந்தனைன்னு அர்த்தம். அந்த ஏழுன்றதை எல்லாருக்கும் வந்து ஒரு கேள்வியாக வருது. ஏன்னா ஏழுன்றது ஏழு நம்பர், எண்ணிக்கை இல்லையா? அது 1 2 3 கோடி 10,000 கோடி என்ன விட்டுருவோம், நம்மளே விட்டுருவோம். இது என்ற அளவு தானே இருக்குது. ஏழுன்னா 5க்கு அப்புறம் 6க்கு இவ்வளோ தானே அப்படின்னா என்ன ஏழு? எந்த ஏழு? அந்த ஏழையும் சேர்த்து சேர்த்து ரொம்ப நேரம் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் அந்த ஏழையை நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு இல்லையா? எண்ணிக்கைக்குள்ள எண்ணிக்கை உங்களுக்கு ஒரு சோதனையாக ஆக்கியிருக்கிறோம்னு சொல்கிறேன்.
நான் இந்த ஏழை வந்து வறியவர்களையும் குறிக்குதுங்க, எண்ணையும் குறிக்குது, வறியவர்களையும் குறிக்குது. அதுக்கு ஒரு பொருள் வருங்க.
எல்லாம் சிந்தனை இல்லையா? சிந்தனையில் ஒரு சிந்தனை, ரெண்டு சிந்தனை, மூணு சிந்தனைன்னு இருக்கேன், ஏழு சிந்தனை அப்படின்னு.
சிந்தனைக்குரிய ஏழையும். அப்போ சிந்தனைன்னா தெரியுது, ஏழுன்னா எது, எந்த ஏழு அப்படின்னு. ஒரு மொத்தம் வீணுக்காக படைச்சிருக்கிறானா? 8 9 10 இல்லை மொத்தமே 7ஓடு முடியுதா? அப்படியா? இல்லை இல்லை. எண்ணிக்கை நாம் சோதனையை ஆக்கியிருக்கிறோம்னு சொல்கிறான். நீங்கள் அந்த 7 எது அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்கிறீங்க. அவன் சிந்தனை செய்ய சொல்லியிருக்கான், மனிதனாக வாழ சொல்லியிருக்கான், எனக்கு வழிபட சொல்லியிருக்கான். இப்போ இதோட இந்த 7 சம்மந்தம் இல்லாமல் போகுதா இல்லையா? ஏதோ 7 மட்டும் அப்படின்னா இல்லையா? நான் மனிதனாக வாழணும், சிந்தனை செய்ய வேண்டியிருக்கு. அந்த 7, இந்த 7 நீக்கிட்டு சிந்தனைக்குரிய மட்டும்தான் என்ன? சிந்தனைக்குரிய மகத்தான அப்படிங்கும்போது 7 உங்களுடைய அர்த்தத்திலிருந்து அந்த அர்த்தத்தை மட்டும் விளக்கிக்கிங்க. 7ன்றது 6க்கு அப்புறம் வருது, 8க்கு முன்னாடி வருது, சரியா? அந்த எண்ணிக்கைக்குரிய அந்த எண்ணிக்கை இருக்கு இல்லையா, அந்த எண்ணிக்கையை மட்டும் விட்டுட்டு நீங்கள் படிக்கும்போது ஒரு விளக்கம் வருது இல்லையா? அந்த விளக்கத்துக்கு உங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் 7 கண்டுபிடிக்கிறதுக்கு மட்டும் உங்களுக்கு அறிவு உடனே ஒன்று வருது இல்லையா? சிந்தனையும் மகத்தானதையும் அந்த குரானையும் அதை பற்றி ஒன்றும் இல்லை, அது என்ன நமக்கு தெரியல, இது மட்டும் தெரிஞ்ச மாதிரி தெரியுது. என்ன தெரிஞ்சிருக்கோ அது அல்லன்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அந்த எண்ணிக்கை நீங்கள் அந்த எண்ணிக்கை எனக்கு என்னன்னு தெரியுது, 7ன்றது என்னன்னு தெரியுது, அது கிடையாது, அதை புரிஞ்சுக்கோங்க. அதை விட்டுட்டு நாம் உமக்கு சிந்தனைக்குரிய மகத்தான குரானை வழங்கி இருக்கிறோம். அர்த்தம் மாறுதா?
இத்தனை நாள் மீன் பண்ணது வந்து ஏழுங்கிறது ஏழு வானங்கள் அப்படின்னு சொல்லி.
தெரியும், அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க கதை தான் உங்களுக்கு தெரியுது, சொல்லாமே தெரியுதுல்ல. முதல் அத்தியாயத்தில் 7 இருக்கு, அந்த 7 தான். 7 வானம் இருக்கு, அந்த 7 தான். இப்படி நிறைய கதை சொல்லி கொடுத்துருக்காங்களே. அப்புறம் மறுபடியும் ஏன் கேட்குறோம்? அது திருப்தி வரல அதில் அதுலேருந்து கேள்வி நின்றுக்கிட்டே இருக்கு. அந்த 7 அது கிடையாதுப்பா, வேற ஒரு 7ப்பா அப்படின்னு. அப்போ எல்லாம் விட்டு அந்த 7 தேட கிளம்பிட வேண்டியதுதான் இல்லையா? நாம் உங்களை என்னை வழிபடுவதற்காக சொல்லியிருக்கேன், அதை விட்டாச்சு. இப்போ 7 தேட கிளம்பிட்டோம். 7 இல்லை தேடலாம் சொல்லவே இல்லை அவன், 7 தேட சொல்லவே இல்லை. எண்ணிக்கை நாம் உங்களுக்கு ஒரு சோதனையாக ஆகியிருக்கிறோம்னு சொல்கிறான். உங்களுக்கு என்ன தெரியுமோ அது சோதனை. உங்களுக்கு என்ன தெரியுமோ அது உங்களுக்கு சோதனை. நீங்கள் அதை கொண்டு தான் இணை வைக்கிறீங்க. எனக்கு இது தெரியும் அப்படி. அது அல்ல, முதல்ல அது அல்ல. சிந்தனை தான் சொல்லியிருக்கோம். என்னென்ன சிந்தனைன்னு இல்லை, சிந்தனை உங்களுக்கு அறிவிக்கப்படக்கூடிய ஒன்றிலிருந்து சிந்தனைனா நன்மை தீமை பிரித்து அறிகிறது மட்டும்தான். அதில் நன்மை ஏற்றுக்கொள்ளுங்கள், என்ன தீமைன்னு தெரிஞ்சு அதை விடுங்க. இது சிந்தனையின் விளைச்சல். அது குரான். அது வழிகாட்டும் உங்களுக்கு, மனிதனாக வாழ்வதற்கு வழிகாட்டும். சிந்திக்கும் போது 2, அதில் எதை தேர்ந்தெடுக்கணுங்கிறது பிரித்து அறிவிக்கப்படுது. அது வாழ்க்கைக்கு வழிகாட்டுது. அந்த வழிகாட்டுதல் தான் குரான்.
ஒரு அர்த்தம் கிடைக்கும் போது அதுல நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு வழிகாட்டப்படுது, நீங்கள் மனிதனாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். வேதத்தின் ஒரு விளக்கத்தில் ஒரு அர்த்தம் கிடைக்கும் போது அதில் நீங்க உங்களுக்கு வழிகாட்டுதல் இருக்கு, அதுதான். அதை விட்டு வெளியே எங்கேயும் போயிடாதீங்க. அது போக்கு உங்களை போகாது. மனிதர்கள் உங்களை வழி கெடுப்பதற்காக அதை விட்டு விலகுவாங்க உங்களை. 7 திவ்ய தேசம் இருக்கு, 7 திவ்ய ஆறு இருக்கு, 7 திவ்ய குளம் இருக்கு, இப்படி ஏதாவது சொன்னீங்கன்னா தேடிக்கிட்டே இருப்பீங்க. 7 கல் இருக்கு, இப்படி ஏதாவது சொல்லிட்டீங்கன்னா தேடிக்கிட்டே இருப்பீங்க. 7 மலை இருக்கு அப்படி சொன்னீங்கன்னா தேடிட்டே இருப்பீங்க. அதையும் பார்த்துருவோம், அதையும் பார்த்துருவோம். 7 கண்டம் இருக்கு, இப்படி ஏரியாலாம் தேடிட்டே இருப்பீங்க. அப்புறம் நீங்களே 7 உருவாக்கி விட்டு இதுதான்ப்பா அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? அந்த விளக்கத்தில் நீங்கள் மனிதனாக வாழ்வதற்குரிய வழிகாட்டுதல் வரும்போது அது உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்கான அவருடைய தேவைகளுக்கான ஒரு வழிகாட்டுதல் வந்து சேரும். அது சிந்தனைக்குரிய மகத்தான வழிகாட்டுதல் குரான். அதில் கணக்கில் அடங்காதது. உங்கள் வாழ்நாள் முழுசும். ரெண்டாவது, வாழ்நாள் முடியவே முடியாது உங்களுக்கு. உடலின் வாழ்க்கை காலம்தான் முடியுமே தவிர உங்கள் வாழ்நாள் முடியாது, யாருக்குமே முடியாது. உங்கள் வாழ்நாள் ஒருபோதும் முடியாது. உடலின் காலம் முடியும். இந்த உடலோடு உங்கள் உயிர் இருக்கும் காலம் முடியும், உங்கள் வாழ்வு முடியாது. ஒவ்வொரு நாளும் உயர்ந்து கொண்டே இருக்கும். மகத்தானது வழிகாட்டுதல், மகத்தானது. உங்கள் சிந்தனையின் வாயிலாக அந்த மகத்தான அந்த பாதையில் நீங்கள் நுழைவிக்கப்படுவீர்கள். சிந்தனையின் வாயிலாக மட்டும்தான். யாரும் துணை வர மாட்டாங்க, யாரும் சிபாரிசு, யாருடைய சிபாரிசும் கிடையாது. உங்களுடைய எந்த ஒன்றும் பயன் தராது. உங்கள் செல்வம், செல்வாக்கு, அதிகாரம் எந்த ஒன்றும் பயன் தராது. உங்களுடைய சிந்தனை மட்டும்தான் உங்களுக்கு வழிகாட்டும். சிந்தனை இல்லாமல் ஆக்கச் செய்வதற்குரிய வழிவகை தான் நீங்கள் ஒரு உபகரணத்தை கொண்டு வாழ தொடங்குவது. எப்போ நம்ம உபகரணத்தை புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிட்டே இருக்கோம் இல்லையா, இன்வென்ஷன் இன்வென்ஷன் சொல்லிட்டு பொருளை சிந்தனை இல்லாமல் ஆக்கிக்கிட்டே இருக்கிற அர்த்தம். நம்மளை ஆக்கிக்கிட்டே இருக்கிறோம் படிப்படியாக. நம்ம வந்து அட்வான்ஸாக போயிட்டு இருக்கோம் நினச்சிட்டு இருக்கீங்க இல்லை, நம்மளை படிப்படியாக கூண்டுக்குள்ளே கொண்டு போயிட்டே இருக்கோம். நம்ம கூண்டுக்குள்ளே இருக்க நமக்கு தெரியல, கூண்டுக்குள்ளே இருக்கிறோன்னு தெரியல. ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி கூட ஒரு மனிதன் அவனை ஊரை விட்டு நாலா 8 திக்கிலும் அவனால் போக முடியும். எல்லா பக்கமும் அவனை போயிட்டு போயிட்டு வருவான், திருப்பி வீட்டுக்கு வருவான். அவனுக்கு எதையும் நாட்டை பிடிக்கிறதுக்கோ, ஆட்சியை பிடிக்கிறக்கோ, இடத்த பிடிக்கிறக்கோ, யார் தோட்டத்தை போகிறது திருடுறக்கோ எதுவுமே இல்லை. அவன் எல்லா பக்கமும் போயிட்டு வர முடியும். காடு, மலை, ஆறு எதுவாக இருந்தாலும் அவனுக்கு போயிட்டு வர முடியும்.
ரோட்டில் தான் போகணும்ல, எங்கே வேணால் போவாங்க, போக முடியும். இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கை எப்படின்னு பாருங்கள். வீட்டை விட்டு வெளியே கிளம்புனா ரோடு, வாசல், ரோடு, அந்த ரோடு வழியாக போய் இன்னொரு பில்டிங் வாசலுக்கு போய் அங்கேருந்து பில்டிங் உள்ள போயிட்டு திருப்பி ரிட்டன் வண்டி அதே வாசல் வழியாக வந்து அதே ரோடு வழியாக வந்து வீட்டுக்குள்ளே வந்துடும். அவ்வளோதான். அந்த ரோட்டுக்கு கீழே கூட என்னன்னு கூட தெரியாது. நம்ம போகவும் கூடாது. ரெண்டாவது பாத்து வேற போட்டாச்சு, ஒன் வே வழியாவே போயிட்டு திருப்பி ஒன் வே வழியாவே ரிட்டன் வந்துடணும், அவ்வளோதான். நீங்கள் எங்கேயும் போக முடியாது. ஆனால் நம்ம சுதந்திரமாக எல்லா இடத்துக்கும் போக நினச்சிக்கிட்டு இருக்கோம். எங்கேயுமே நம்ம போகலை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அவன் எங்கே நம்மளை போக சொல்கிறானோ அங்கே மட்டும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். நான் நினைச்சதெல்லாம் வாங்கிட்டு இருக்கேனே, நீங்கள் நினைச்சதெல்லாம் வாங்கலை. நீங்கள் என்ன வாங்கணும்னு அவன் தான் சொல்லி தர்றான் உங்களுக்குள்ள. நீங்கள் ஒரு பேப்பர் படிக்கிறீங்க, ஒரு டிவி பார்க்குறீங்க, ஒரு செல்ஃபோன் பார்க்குறீங்க, அதில் நீங்கள் என்ன வாங்கணும்னு அவன் சொல்லி கொடுத்துட்ருக்கான். அதை பார்த்துட்டு நான் விரும்பினதை வாங்கினேன்னு நினைக்கிறீங்க. நீங்கள் நினைக்கிறீங்க நான் விரும்பினெல்லாம் வாங்கினேன். இல்லை, அவன் நீங்கள் என்ன வாங்கணும்னு உங்கள் மனசுல ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துகிறான், அப்புறம் தான் நீங்கள் வாங்குறீங்க. அப்படின்னு நினைக்கும் போது நான் நினைச்சதெல்லாம் வாங்குறேன் அப்படின்னு நினைக்கிறேன். அவன் நினைச்சதை உங்களை வாங்க வச்சிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியல. உங்களுக்கு அவன் கடவுளாகிட்டு இருக்கான், என்ன வச்சுட்டு இருக்கீங்க நீங்க? ஆனா நீங்க சுதந்திரமாக நான் என்னுடைய கடவுளைத்தான் வழிபட நினைச்சிட்டு இருக்கீங்க ஒவ்வொருத்தரும். ஆனா இன்னொருத்தன் உங்களுக்கு கடவுளாகி நீங்க என்ன செய்யறீங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கான், அதான் நம்ம ஒருத்தர் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இந்த மனசுல என்ன நினைப்பு, நான் சுதந்திரமா நினைச்சதெல்லாம் நினைச்ச இடத்துக்கெல்லாம் போயிட்டு அப்படின்னா நீங்க எங்கேயும் போகல. உங்களுக்குள்ள எண்ணத்தை அவன் ஏற்படுத்துறான். உங்க விருப்பம் என்னன்னு கேட்டா ரொம்ப நேரம் யோசிப்பீங்க. யார்கிட்ட கேட்டாலும் என்னன்னு தெரியல, இதை சொல்றதா அதை சொல்றதான்னு. ஏன்னா எதுவுமே என்னுடையது இல்லையே. என்னுடையதா இருந்தா எனக்கு என்ன வேணும்னு தெளிவா தெரியும். எப்போ எனக்கு என்ன வேணும்னு தெளிவா தெரியலையோ இன்னொருத்தன் என்னை ஆட்டி வச்சுட்டு இருக்கான்னு அர்த்தம். ஆனால் நான் சுதந்திரமா இருக்கிறேன்னு நினைச்சிக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். சிந்தனைக்குரிய ஏழையும், சிந்தனை இல்லாம இருக்கிறோம் நம்ம. சிந்தனைக்குரிய ஒண்ணுக்கே நம்ம வரல, ஒரு சிந்தனை இல்லை, 7 சிந்தனைக்கு போவோம் அதுக்கப்புறம் அப்படி கூட வச்சுப்போம். ஆனா ஒரு சிந்தனை கூட நம்ம இல்லை, சிந்தனை ஒரு சிந்தனை கூட நமக்கு இல்லை. அப்புறம் 2 இருக்கு, அப்புறம் 3 இருக்கு, பார்ப்போம் 7. புரியுதா? நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் வாங்கக்கூடிய ஒவ்வொன்றும் உங்களுடைய விருப்பம் அல்ல, உங்களுடைய விருப்பம் போல அவன் சொல்லிக் கொடுக்குறான். நீங்க அதை தான் கேட்குறீங்க. சிந்தனை பண்ணா தெரியும் இது ஒவ்வொன்றும் என்னுடைய தேவையில்லை, நான் அவங்கள பார்த்து இவங்கள பார்த்து அதை பார்த்து இதை பார்த்து தான் நான் விரும்பினேன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுடையது இல்லை, நாம் என்ன வச்சு வாழ்ந்துட்டு இருக்கோங்கிற சாட்சி இதெல்லாம். அதனால நம்ம இறைவன்ட்ட திரும்ப வேண்டியிருக்கு. இறைவனே நான் என்னை மனிதனாக வாழச் செய் அப்படின்னா உனக்கே அடிபணிந்தவனாக என்னை வாழச் செய்ன்னு அர்த்தம். நான் மனிதனாக வாழ்றதுனா நான் என்னுடைய இறைவனை வழிபடுகிறேன்னு அர்த்தம். நான் மனிதனாக வாழணும், அவ்வளோதான். அதுக்கு எங்கே வெளியில பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
புரியுதா? நம்மளை ஆட்டி வச்சுட்டு இருக்காங்க, இறைவனை தவிர ஆட்டி வச்சுட்டு இருக்காங்க. அவங்க தான் சொல்றான், நீங்கள் மலக்குகளாகி விடுவீர்கள், வானவர்களாகி விடுவீர்கள், வானவர்களாகி விடுவீர்கள் அப்படின்னு அவன் தான் சொல்லிட்டு போறான். ஆசை காட்டுறான், நீ மனுஷனா இருக்காத, தேவராயிரு, தேவர்களாயிரு அப்படின்னு சொல்றான். வானவர்களாயிரு, மலக்குகளாயிரு அப்படின்னு அவன் ஆசை காட்டுறான். நம்மளும் அதை முயற்சி பண்றோம். ஆனால் என்னை மனிதனாக வாழும்படி என் இறைவன் பணிக்கின்றான், அதற்காக தான் படைச்சிருக்கேன்னு சொல்றேன். நீங்கள் மனிதனாக வாழுங்கள்.